இதுதான் டிஎன்ஏவின் அமைப்பு. டிஎன்ஏ அப்படிங்கிறது டிஆக்சிரிபோநியூக்ளிக் ஆசிட், அதைத்தான் சுருக்கமாக டிஎன்ஏ அப்படின்னு சொல்கிறோம். நம்ம உடலில் இந்த டிஎன்ஏ எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம உடலில் 3 மில்லியனுக்கும் மேற்பட்ட செல்கள் உள்ளது. இந்த ஒவ்வொரு செல்லுலையும் நியூக்ளியஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அந்த நியூக்ளியஸ்க்கு உள்ளாக இருக்கக்கூடியது தான் இந்த அமைப்பு. நம்ம செல்லையே கண்ணால் பார்க்க இயலாது. அதற்கு உள்ளே இருக்கிற நியூக்ளியஸ், அதற்கு உள்ளே இருக்கிறது தான் இந்த டிஎன்ஏ. இதோட பணி என்ன அப்படின்னா, நமக்கு என்னென்ன உறுப்புகள் வளரணும், எவ்வளவு நீளம் வளரணும், வரம்புடைய வளர்ச்சியா வரம்பற்ற வளர்ச்சியா, எத்தனை விரல்கள் இருக்கணும், எத்தனை கண்கள் இருக்கணும், இது போன்ற நமது மூதாதையரின், நம்ம தாய் தந்தரை போலவே நம்மை உருவாக்குவது இந்த டிஎன்ஏ தான். மூளை தற்போதைய நினைவுகளை நினைவில் வைத்துக்கொள்ளும். ஆனால் டிஎன்ஏ அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்கள், தாய் தந்தை, தாத்தா பாட்டி, இவங்களோட பண்புகள் எல்லாம் நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பது இந்த டிஎன்ஏ தான். இந்த டிஎன்ஏ பார்த்திங்கன்னா ஒரு ஏணி போன்ற அமைப்பு. இதில் ஒவ்வொரு உறுப்பும் எந்தெந்த மாதிரி வரணும் அப்படிங்கிறத இதில் தான் நமக்கு மூதாதையரோட பண்புகளை இதில் பொதிந்து நமக்கு அனுப்பப்படுகிறது. எளிதில் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சயின்டிஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு ஏணியின் அந்த படிக்கட்டு போன்ற அமைப்பிற்கும் ABCD போன்ற ஆல்பபெட்டுகளை கொடுத்து அது ஒவ்வொரு அமைப்பும் ஒவ்வொரு உறுப்புகளுக்கு பண்பை வரையறுக்கக்கூடியது அப்படின்னு படிக்கிறாங்க. நம்ம குளோனிங்னு ஒன்று படிச்சிருக்கோம். இந்த குளோனிங்க்கு, அதாவது பல்படியாக்கலுக்கு ஒரே ஒரு செல் மட்டுமே போதுமானது. நம்மை போன்ற ஒரு புதிய உயிரினத்தை உருவாக்க முடியும். இது போன்ற ஆராய்ச்சிகள் எல்லாம் இப்போ வேகமாக போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி குளோனிங்கில் டாலி அப்படிங்கிற ஒரு ஆடை முதன் முதலில் உருவாக்கி சாதனை படைச்சிருக்காங்க சயின்டிஸ்ட். மனிதனையும் குளோனிங் பண்ணக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை.